வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான ஜென் குட்டி தத்துவம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. ஓகே, இப்போ SGV Nanjil rock channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் மக்களே. வாழ்க வளமுடன். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த அழகான ஜென் குட்டி தத்துவத்தை பார்ப்போமா? அறிவு என்பது தினமும் எதையாவது நாம் கற்றுக்கொள்வது. ஞானம் என்பது தினமும் எதையாவது நாம் கைவிடுவது. அதாவது அறிவு என்பது தினமும் எதையாவது ஒன்று நாம் கற்றுக்கொள்வது. ஞானம் என்பது தினமும் எதையாவது ஒன்றை நாம் கைவிடுவது. ஓகேங்களா? ஓகே. இந்த அறிவு முக்தி அடையும் போது ஞானம் பிறக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ அறிவை கேணிக்கு நம்ம ஒப்பிடலாம். கேணி இருக்குன்னா, கேணின்னா தெரியும்ல மக்களே, கிணறு. கிணறு வந்து தோண்ட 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 தான் தண்ணி நிறைய அதிகமாக சுரக்கும். அதாவது எத்தனை அடி நீங்கள் பள்ளம் தோண்டுறீங்க, 10 அடி தோண்டலாம், 15 அடி தோண்டலாம், உங்களுடைய விருப்பம். 25 அடி, 250 அடி, அப்படி நீங்கள் தோண்ட தோண்ட தான் உங்களுக்கு அந்த தண்ணீர் அதிக அளவு சுரக்கும். அதே மாதிரி தான் அறிவு கடல் மாதிரி, இது கேணி மாதிரி நம்ம எவ்வளவு தோண்டுறோமோ அந்த அளவு கெப்பாசிட்டிக்கு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக அறிவு நம்ம தோண்டாமல் இருந்தாலும் நம்முடைய அனுபவங்கள் மூலமாகவும் அறிவுகள் கிடைக்கும். கொஞ்சம் தோன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மக்களை. சோம்பேறித்தனமாக சில பேர் இருப்பாங்க. என்னடா ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்ததும், ஒரு 35 வயதுகள் கடந்ததும், இனி என்னடா நம்ம படிக்கிறது, நம்முடைய ஆசைகளை முட்டுக்கட்டையாக ஒதுக்கி விடுவோம் என்று. அப்படி இருக்கக்கூடாது மக்களே. பெண்களுக்கு நான் சொல்கிறேன், குழந்தை குட்டி பெற்ற உடனே வீட்டிலே இருந்து மூளையை அப்படியே வட்டமாக நம்ம வந்து அதை வந்து ஒரு வெண்கல பாத்திரங்களை பாலிஷ் போட்டால் தாங்க பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம மூளைகளையும் பாலிஷ் போட்டு பளபளன்னு வைக்கணும்னா நம்ம அதுக்கு மேலேயும் நம்ம என்ன ஆக்டிவேட் ஆகி வரணும். பல புத்தகங்கள் படிக்கலாம், பல வெளியில் பல கதைகள் கேட்கலாம், நீதி கதைகளாகட்டும், அப்படி பல விஷயங்களை நம்ம கேட்க கேட்க தான் நம்ம மூளை வந்து நல்ல முறையில் செயல்படும். நம்மளும் கொஞ்சம் விழிப்பாக ஆக்டிவாக இருப்போம். ஓகேங்களா? அதனால் கல்வி வந்து எப்பொருள், இன்னொன்று கல்விக்கு திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது மக்களை, எந்த ஒரு விஷயம் ஆகட்டும் அது வந்து தெளிவாக ஆராய்ந்து அறிந்து அதற்கான முடிவை தேட வேண்டும். அப்படி தேடினால்தான் அந்த அறிவுக்கு அறிவை நாம் பெற்று தெளிவான அறிவை நாம் பெற்றுக்கொண்டோம் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இருக்காது. தலைமை பண்புகளை இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த குறள் பொருந்தும். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நம்ம ஆடக்கூடாது. அதே சமயம் அது உண்மையா இல்லையா என்று தீர விசாரித்து நாம் ஆட வேண்டும். ஞானம் அடைந்தவர்கள் எளிதில் வந்து என்ன பண்ணாம, ஞானத்தை பற்றி பேசணும்னா ஞானம் அடைந்தவர்கள் எளிதில் கோவப்பட மாட்டாங்க, வேற அந்த புகழ்ச்சிகளுக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க. அவங்க எப்பவுமே சாந்த குணமாக அமைதியாக இருப்பாங்க. என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு பார்க்கலாம் என்ற முடிவோடு தான் இருப்பாங்க.
அது இதுவும் கடந்து போகும் என்கிற மனநிலைக்கு அவர்களுக்கு வந்துடுவாங்க. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஏழாம் அறிவை எட்டக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. இறைவனுடன் அந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்படி ஞானம் அதாவது அறிவு முக்தி அடையும் போது ஞானம் நம்மளை தெளிவாக்கும், நம்மளை ஞானத்தோடு வாழ வைக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு சாந்த குணம், அமைதி, பிரகாசம், முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம் இருக்கும் அவங்கள பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி உள்ளவங்க பேராசையெல்லாம் இருக்காது அவங்கள்ட்ட. நல்ல ஒரு பொறுமை, சாந்தம், நல்ல குணங்கள் இருக்கும். நல்ல சாந்தமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு திரும்ப அவங்கக்கிட்ட பேசணும்னு தோணும். அந்த மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மக்களே. அதே மாதிரி நாமளும் நம்ம அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஞானமும் அந்த அறிவும், அதாவது அறிவு நம்ம தினமும் நம்ம எதையாவது புதுசாக கற்றுக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கிட்ட இருக்க தீய குணங்கள் இருக்குல்ல, இந்த அதாவது ஞானத்தில் முக்தி அடையணும்னா தீய குணங்களை நம்ம கைவிட்டாகணும். அதே மாதிரி தீய குணங்கள் ஒன்றொன்றாக கைவிட்டுட்டு நம்ம நல்ல குணங்களை எடுத்து நல்லா சாந்தமாக, பொறுமையாக, நல்ல சந்தோஷமாக வாழ ஞானத்தில் முக்தி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்புற்று வாழ வாழ்த்துகிறேன். எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கணும், அறிவும் கிடைக்கணும். அப்போ தான் எல்லாரும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்க முடியும். வாழ்க வளமுடன்.